இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சொந்த மச்சானா தங்கர் பச்சானா? அன்புமணி சொன்ன ஒற்றை வார்த்தை. காங்கிரஸ் போட்ட கட்சித ஸ்கெட்ச். கடலூரில் வெல்லப் போவது யார்? முட்டி மோதும் முக்கிய தலைகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் அரசியல்வாதிகள் மத்தியில் அனல் பறக்க வைத்துள்ளது. கடலூர் தொகுதி இதுவரை 17 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்துள்ளது. இந்த தொகுதிக்குட்பட்டு கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட 6 சட்டசபை தொகுதிகள் உள்ளன. தற்போது நடைபெற உள்ள தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி எம்பி விஷ்ணு பிரசாத்தும், அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ பண்ருட்டி சிவக்கொழுந்தும், பாஜக பாமக கூட்டணி சார்பில் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சானும், நாம் தமிழர் கட்சி சார்பில் மணிவாசகமும் களத்தில் உள்ளனர். இதில் விஷ்ணு பிரசாத் ஆரணி தொகுதி எம்பியாக இருந்தவர். அந்த தொகுதி திமுகவிற்கு ஒதுக்கப்பட்டதால் கடலூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். 4 முனை போட்டியை சந்திக்கும் கடலூர் தொகுதியில் பிரதான கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் பாமக தலைவர் அன்புமணியின் மனைவி சௌமியாவின் உடன் பிறந்த சகோதரர். கடலூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் போர்க்களத்தில் குறிவைத்து அவர்கள் மீது அம்பை செலுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தது மகாபாரதம். நாங்கள் கொள்கைக்காக போராடுகிறோம் என்று பேசினார் விஷ்ணு பிரசாத். பண்ருட்டியில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்த அன்புமணி, காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் எனது மைத்துனர்தான், அரசியல் வேறு உறவு வேறு. ஆரணி திருமண மண்டபத்திற்கு செல்ல வேண்டிய மாப்பிள்ளை அவர் வழித்தவறி கடலூர் மண்டபத்திற்கு வந்துவிட்டார். தங்கர் பச்சான் தான் கடலூர் தொகுதியின் உண்மையான மாப்பிள்ளை. அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைவரும் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசினார். இந்த தொகுதியில் வன்னிய சமூகத்தினர் சுமார் 37% பேர் உள்ளனர். அதேபோல் பட்டியலினத்தவர் 34%, முஸ்லிம் உட்பட இதர சமூகத்தினர் கணிசமாகவும் உள்ளனர். பாமக, காங்கிரஸ், தேமுதிகவை சேர்ந்த 3 வேட்பாளர்களும் கணிசமான அளவிற்கு வாக்குகளை போட்டி போட்டுக் கொண்டு பிரிப்பார்கள். இதனால் 3 கட்சி வேட்பாளர்கள் மத்தியில் கடும் போட்டி நிலவுகிறது. காங்கிரஸ் வேட்பாளர் கூட்டணி கட்சி பலத்தில் வென்றுவிடலாம் என்று நம்பிக்கையோடு உள்ளார். நெய்வேலி NLC நிறுவனத்திற்கு எதிராக விவசாயிகளுக்கு ஆதரவாக நடத்திய போராட்டத்தின் மூலம் பரவலாக மக்கள் மத்தியில் கிடைத்த செல்வாக்கும், திரைப்பட இயக்குநராக தனக்கென்று மக்கள் மத்தியில் இருக்கும் இமேஜும் பாமக வெற்றிக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு அடித்தட்டு மக்களை தேடி சென்று ஓட்டு வேட்டையாடி வருகிறார் பச்சான். கடலூர் மாவட்டத்தில் விஜயகாந்துக்கென உள்ள தனிப்பட்ட வாக்கு வங்கி, அதோடு அதிமுக வாக்குகள் என இவை இரண்டையும் தன்னை வெற்றி பெற வைக்கும் என்று தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்து எதிர்பார்ப்பில் இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி கணிசமான வாக்குகளை நிச்சயம் பெறும். இந்த நிலையில் வெற்றி யாருக்கு என்பதை கணிக்க முடியாமல் அலைவீசிக் கொண்டிருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.